Hello all, welcome back to our channel endrumanbudanlakshmi. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிற recipe என்னென்னு பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து அதை நல்லா ஊற வச்சிருந்தோம். அதை ஊற வைக்கிற அதே சேம் டைமில் வந்துட்டு கடலைப்பருப்பு வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணும் அந்த அளவுக்கு வாஷ் பண்ணி இதையுமே அதே சேம் டைமில் ஊற வைக்கிறோம். ரெண்டுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு மிக்சி ஜாரில் 4 வரமிளகா ஊற வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா வடை கரைக்கிற மாதிரி நம்ம அரைக்கிறோம். அரைச்சதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதுல வந்துட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தனியாக ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கோங்க, அது நமக்கு தேவைப்படும். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து என்ன போட போகிறோம்னா தேங்காய், அப்புறம் வந்துட்டு 2 பல் பூண்டு, ஒரு மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் 2 மிளகாய் போட்டுக்கலாம், பெருசாக இருக்கிறனால 1 போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்துட்டு 4லேருந்து 5 வரைக்கும் சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், இதெல்லாம் போட்டுட்டு நல்லாவே நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்கிறோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதுவும் உரமாக இருக்கட்டும். இப்போ 2 பல்லாரி எடுத்துக்கிறோம், பெரிய சைஸ் பல்லாரி. இதை வந்துட்டு ஒரு பல்லாரி நல்லா ஃபைன் சாப்டாக வெட்டிக்கிறோம். இன்னொரு பல்லாரியை மீடியம் சைஸில் வெட்டிக்கலாம். இப்போ ஃபைன் சாப் பண்ண பல்லாரியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பேனில் எண்ணெய் சூடானதும் சீரகம் போட்டுட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சாப் பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயத்தையும் ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லாவே வதக்குறோம். ஃபைன் சாப் பண்ணோம்ல அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த உருண்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போடுறோம். கொஞ்சமாக போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த பருப்பு மிக்சரை இதில் நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லாவே தவக்கிறோம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. இது இந்த பருப்பு உருண்டையை நம்ம வந்து வேக வைக்க போகிறது, அதாவது இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறதில்ல, ஸ்டீம் பண்ண போகிறது கிடையாது, இதில் குக் பண்ணுறது தான். இந்த மாதிரி பிடிச்சி வரம்போகிற ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை நான் வதக்குறது எல்லாமே நல்லெண்ணெய் தான். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லாவே வதக்குங்க. வெந்துருச்சான்னு பார்க்குறது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பதத்தில் அது வெந்திருக்கணும். இந்த மாதிரி வேகிற வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை கொஞ்சம் ஆற வச்சுருங்க. இது ஆறிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம புளியை நனைய வச்சுருந்தோம்ல, அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறோம். புளி நல்லா கரைச்சிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு மிக்சி ஜார் தண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி வத்தப்பொடி போட்டிருக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு உப்பு, 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி, இவ்வளவும் போட்டுக்கிறோம். கட்டிக்காயம் ஆப்ஷனல் தான், கட்டிக்காயம் ஒரு சின்ன துண்டு போட்டுக்கிறோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கட்டிக்காயம் மல்லித்தூள் ஆப்ஷனல் தான். இது போட்டால் நல்லாயிருக்கும். ப்ளஸ் கட்டிக்காயம் வந்து கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு வந்து இல்லாமல் பார்த்துக்கும். அதுக்காக தான் கையை வச்சு நல்லா கிளறி வச்சுக்கோங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ வந்துட்டு அந்த கடலைப்பருப்பு வதக்கிருந்தோம்ல, அது நல்லாவே வந்துட்டு ஆறி இருக்கும். இப்போ அதை வந்துட்டு என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையை வச்சு நல்லா உருண்டை உருண்டையாக குட்டி குட்டியாக நம்ம பிடிச்சி எடுக்கிறோம். நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம பிடிக்கிற ப்ரெஸ் பண்ணுறதுல தான் இது வெடி புழாமல் இருக்கிறதுக்கு இருக்கும். இப்படி பிடிச்சி எல்லாத்தையும் வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றுறோம். நல்லெண்ணெய் தான். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லாவே வதக்குறோம். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருந்த அந்த புளி கரைசலை இப்போ இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ புளி கரைசல் நல்லாவே கொதிக்கணும். நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனை போகணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காயையும் மிக்சி ஜாரில் இருக்கிறத கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. இது நல்லாவே கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரும், தக தகன்னு கொதிச்சு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம உருண்டையை சேர்க்குறோம். இந்த ஸ்டேஜில் தான். இப்போ என்ன செய்வோம் அப்படின்னா, நல்லா தகதகன்னு கொதிக்கணும்னு நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு உருண்டையை ஒன்று ஒன்றா நம்ம சேர்க்குறோம். கரண்டி எதுவுமே போடக்கூடாது. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சேருங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு உருண்டை வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று இடிபடாமல் இருக்கும். தண்ணி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துனது தான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு ரெண்டு உருண்டைக்கு மேலே வந்துட்டு அது தெரியுது. இல்லைன்னா கிரேவியில் அது மூழ்கிற மாதிரி இருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு இட்லி கொப்பரை மூடியை வச்சு மூடி சிம்மிலேயே 2 மினிட்ஸ் நம்ம வேக வைக்கிறோம். வேக வச்சதுக்கப்புறம் நல்லாவே கொதிக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தெரியுதா? தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால தான் இந்த ரெண்டு உருண்டைக்கு மட்டும் கொஞ்சம் அப்படியே மேலோட்டமாக தெரியுது. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நம்ம வந்துட்டு இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன கரண்டி எடுத்து அந்த மூழ்காத பக்கத்தில் வந்துட்டு லைட்டாக அந்த மாதிரி ஊற்றி விட்ருங்க. கொஞ்சம் இதாயிரும். தகதகன்னு கொதிக்கும் போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சொல்கிறேன், பருப்பு உருண்டை போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சே போடுங்க. அதே மாதிரி கொதிக்கிற வரைக்கும் சிம்மிலே இருக்கட்டும். டேஸ்ட் அண்ட் ஈஸி அண்ட் எம்மியான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலைன்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு Subscription தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும். இன்னும் நிறைய வீடியோ போடணுங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.